Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம வீரா வந்து திட்டிடுறாங்க கண்மணியை, இனிமேட்டு நான் உனக்கு தங்கச்சியே கிடையாது, நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. என்னென்னமோ சதி எல்லாத்தையும் வந்து போட்டு உடச்சிட்டா. அப்போனா இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க ஒன்றும் புரியலையே. மண்டபத்தில் நடந்த விஷயம்லாம் 50% என்னால் நடந்துருச்சு. ஆனால் நான் போட்ட திட்டம் எதுவுமே அப்படியே நடக்கலை, வேறு ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. கண்மணி, உனக்கு பின்னாடி யாரோ உன் கூட இருந்துக்கிட்டே சதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி முதல்ல அந்த டிரைவருக்கு வந்து ஃபோன் அடிப்போன்னு சொல்லிட்டு டிரைவருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் உன்னை உடனே பார்க்கணும், எங்கே இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுறாங்க. உடனே அவங்கள பார்க்கறதுக்காக வந்து போகிறாங்க கண்மணி. சரி அந்த குடோனில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நீங்கள் நினச்ச மாதிரி தான் திட்டம் போட்டோம், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ஆளுங்க அங்கே போவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா தெரியல மேடம், வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு நம்மளையும் மீறி, இது உனக்கு முன்னாடியே தெரியுமா? ஆமாம் மேடம், அந்த குடும்பத்தை தான் நீங்கள் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி என்ன நடந்தால் எனக்கு என்னங்கிற மாதிரி சொன்னேன். நீ ஈஸியாக ஒரு விஷயத்தை வந்து மறைச்சிட்ட, அதனால் எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு தெரியுமா? என்ன ஆச்சு மேடம்? இதனால உங்களுக்கு லாபம் தானே? யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒன்று பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நான் இது மாதிரி சதி திட்டம் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எனக்கும் மேலே யோசிச்சுட்டு கடைசியில் என் மேலே பழி தூக்கி போடுறது தான் அவங்களோட திட்டமாக இருக்குது. என்ன மேடம் சொல்கிறீங்க? அவங்க நமக்கு நல்லது செய்யலையா? இல்லைப்பா, நம்மளை சிக்க வைக்கிறதுக்காக அவங்க எல்லா சூழ்ச்சியும் வந்து செஞ்சுருக்காங்க, இது நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மேடம் அப்போனா நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது ஒரு பெரிய வந்து ஒரு வலையாக தான் தெரியுது. நமக்கு இது மாதிரி பிரச்சனை வந்து கொடுக்கணும்னு நினச்சிட்டாலே நம்ம வந்து மாட்டிப்போம் மேடம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது யார் என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்கிற வழியை பாரு. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு செலவு கொஞ்சம் காசு கேட்குறாங்க. அதே மாதிரி கண்மணியும் வந்து கொடுக்குறாங்க. கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், இல்லைனா அப்புறம் அவ்வளோதான், வீட்டில் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருச்சு இந்த பிரச்சனைக்கான காரணம் எல்லாம் நான் தானே, இதை சமாளிக்கணும், அந்த நபர் யாருன்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் இந்த குடும்பத்தில் ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. மண்டபத்தில் நடந்த விஷயத்துலேருந்து இந்த குடும்பத்துக்கு யார் யாருனால என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறத தெள்ள தெளிவாக வந்து யோசிச்சு வைக்கிறாங்க. அப்போனா அன்னைக்கு டிக் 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 வச்சாங்களே நம்ம அரவிந்து வீராவுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணுறப்ப, அப்போ அது யார் காரணமாக இருப்பாங்க? ஒட்டுமொத்த குடும்பத்து மேலேயும் யாரோ ஒருத்தவங்க முன்பகையாக இருக்காங்க. அவங்க காரியத்தை சாதிச்சுட்டு அதை தூக்கி என் மேலே வைக்கிறதுனால என்ன அவங்களுக்கு பலன் வந்து கிடைக்கிது? என்ன மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்களா? இல்லை அவங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டு என் மேலே பழி தூக்கி போடணும்னு நினைக்கிறாங்களா? முதல்ல யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறேன். வீரா வந்து என்னை எப்படியெல்லாம் வந்து நினச்சிட்டா, ஆனால் வீரா ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்துருந்தா இது எல்லாம் நடக்காதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப விஜய் வந்து ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. ஓ கண்மணி, நீ இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கியா? ஆனால் உன்னால் நான் யாருங்கிற விஷயத்த கண்டுபிடிக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நான் நினைக்கிறது யூகிக்கிறது கரெக்டாக இருந்துச்சுன்னா நிச்சயம் இதை கூட யாரோ எட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. விஜய் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு பொருள் வந்து விஜய் தட்டி விட்டோன்னே அவங்க வேக வேகமாக போகிறாங்க. இங்கே யாரோ ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு புரியல, இல்லை யதார்த்தமாக வந்து விழுந்திருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரா ஒரு பக்கம் வந்து யோசிக்கிறாங்க. அக்கா இது மாதிரிலாம் வந்து மாறி இருப்பாளா, என்னால் யோசிக்கவும் முடியல அப்படின்னு பாண்டியன் ஓட்டு வரல ஆட்டோ அந்த காக்கி யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு அப்படியே அவங்க அண்ணன் ஃபோட்டோவை பார்த்துட்டு பேசுகிறாங்க. கண்மணி டோட்டலாக மாறிட்டானே, உன் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம் தெரிஞ்சாலும் ராகவன் மாமா வாழ்க்கைக்கும் அவளுக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட போகுது. கண்மணியை இனிமேட்டு யாரும் மதிக்க போகிறதில்ல. எதுக்காக தான் அக்கா இது எல்லாம் தெரிஞ்சு இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையேங்கிற மாதிரி செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம வீரா. மாறனுக்கும் ஒன்றும் புரியல. அவங்களும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா வீரா எங்கடா போனான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக இறங்கி வராங்க. என்னம்மா இப்படி ஆட்டோவில் உட்காந்துக்கிட்டு இருக்கியே, மனசுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. எங்கள் அக்கா இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. எனக்கும் கோவமாக தான் வருது. இருந்தாலும் நீ பார்த்துக்க, இனிமேட்டு உங்கள் அக்கானால் எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் பார்த்துப்பேன். ஆனால் மற்றவங்களுக்கு உங்கள் அக்கானால் பிரச்சனை வந்துச்சுன்னா எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்மணி மாட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ராகவன் ரூம்குள்ளே வந்து வராங்க. வந்தோடனே அவங்க வந்து யோசிக்கிறாங்க. கண்மணி நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காத, தப்பெல்லாம் யார் மேலேயும் இல்லைம்மா, புரிஞ்சிக்கம்மா அப்படின்னு சொல்லி கண்மணியை மாற்ற பார்க்குறாங்க. ஓ நீங்கள் எல்லாரும் நல்லவங்களாயிட்டீங்க, நான் மட்டும் கெட்டவளாக ஆயிட்டேனா? நீ நினைக்கிற மாதிரி இங்கே யாரும் எந்த தப்பும் பண்ணலை. ஓ அப்படியா, நான் ஒரு விஷயத்த வந்து செஞ்சால் அது எல்லாம் தப்பு இல்லைங்கிறீங்க. ஆனால் என்னை நம்புறதுக்கு யார் தான் இந்த வீட்டில் இருக்கா? நான் இந்த விஷயத்த பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற? அப்போனா நான் உனக்கு உறுதுணையாக இருக்கேன், நான் எப்போதும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை தான் நான் நம்புவேன் கண்மணிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது ஃபீல் பண்ணுறாங்க. நீங்களாவது என்ன நம்புறீங்களே, விட்டு கொடுக்காம பேசுகிறீங்களே, நான் எப்போதும் உன்னோட வீட்டுக்காரன், அப்படி இருக்கும்போது உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்கலாம் மாட்டேன் அப்படின்னு ராகவன் கிட்ட வந்து சொல்கிறப்ப ரொம்ப ஃபீல் பண்ணி கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் விஜய் அடுத்தது கண்மணி மேலே வந்து பழி போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு தான் வந்து பேசணும், இந்த சூழ்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இனிமேட்டு கண்மணி அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியக்கூடாது, அடுத்து ஏதாவது பண்ணணுங்கிற மாதிரி விஜய் ஒரு பக்கம் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.